உங்களுக்கு இந்த இதோட பேர் என்ன சொன்ன?
White church. White church.
White church. இங்கே உள்ள ஒயிட் சர்ச்.
France white church, வெள்ளை கோயில்.
சரி, ஓகே.
கீழே கடைகள் இருக்கு இல்லையா, அந்த கிஃப்ட்டுகள் சாமான்கள் பண்ணுறது முழுக்க.
ஆ, இப்போ நம்ம அங்கெல்லாம் சுற்றி தானே வந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை, முழு கடையும் அதுக்கெல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே போனால் அந்த எல்லா சாமானும் இருக்கும்.
ம்.
பாரிஸ் கோபுரத்துலேருந்து பிளாக் கொடியிலேருந்து.
ஓ, பாரிஸோட தலைநகரம் சுற்றி பார்க்குறதுக்குன்னா இங்கே வர வேண்டிதான். அவ்வளோ டூரிஸ்ட் வந்திருக்காங்க. சரி, மேலே போவோம் மாப்பிள. ஆ, மேலே மேலே போவோம்.
மேலே மேலே போகும், கோயிலுக்குள்ளே போயிட்டு வரும்.
வா.
மாதாட்ட வந்துட்டு மாதாட்ட
ஹாய்.
ஆளுகளை சுற்றி காட்ட கூட்டிட்டு வந்தேன்.
அந்த வேலியிலேருந்து இது பூரா பூட்டாக கட்டி தொங்க விட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, அப்படியே அந்த பக்கமும் இருக்குது. கீழே இறங்குற இடத்துலையும் பூட்டாக தான் இருக்குது. பூட்டு பூட்டாக பூட்டி பூட்டி வச்சுருக்காங்க. கிளைமேட்டு கொஞ்சம் மாறிடுச்சு, மழை வர்ற மாதிரி போகுது.
கோச்சி போகுது, கோச்சி வாங்க, கோச்சி எடுப்போம்.
அதான் போகிறேன்.
கோச்சி போகுது, கோச்சி போகுது. இங்கே ஒருத்தர் பார்க்குறாரு.
அவள் நிறைய பார்த்து கொண்டு தான் இருப்பாள். அவளுகளை பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்?
எங்க அச்சா குட்டி பார்க்க இல்லையா? இங்கே கோச்சி காட்டணும். அப்போ அஞ்சு அவசரம் அஞ்சு வேறு இங்கே வேறு கோச்சி
குழந்தைகள் விளையாட போகிறதுக்கு பெரிய ஆட்கள் தான் போகிறாங்க. ஒரு லாரி இன்ஜினை செட் பண்ணி ஒரு ரயில் வண்டி மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது.
அசுரா வந்த அப்புறம் கூட்டிட்டு போகலாம்.
நம்ம அண்ணன் தான் டிரைவர் போல், தமிழால் தானே அவர். தமிழ் தான் போல அவர் டிரைவரு. ஏமாப்பிள்ள தமிழ் அண்ணன் தான் போல டிரைவர் போல்.
ஆ, தமிழ்நாடு தமிழ்நாடு தான் ஓடுறது.
ம்
தமிழ்நாடு 12 ரூபாயா ரெண்டு பேரும்?
ம்
6 ரூபா ஒரு ஆளுக்கு.
உள்ளே போவோமா?
தமிழ் இருக்கு. இதான் எங்கட பரிசுல இருக்க வெள்ளை கோயில்,
உள்ளே போய் பார்க்குறத விட இங்கேருந்து பார்க்குறது தான் நல்லாயிருக்கு. உள்ளே போனால் ரொம்ப சின்னதாக தெரியுது.
ஒயிட் சர்ச்ன்றது. பெரிய உயரத்துல இருக்குதான் பிரான்ஸ். இந்த இடத்துல வந்து பார்த்தா தான் பிரான்ஸ்ல.